வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குருவே துணை. அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். பாரதி அறுபத்தாறு பார்த்து கொண்டிருக்கிறோம். இருபத்தி ஆறாவது கவிதை இன்று. பற்றிய கை திருகி அந்த குள்ளச்சாமி பரிந்தோட பார்த்தான். யான் விடவே இல்லை. சுற்றுமுற்றும் பார்த்து பின் முறுவல் பூத்தான். தூய திரு கமல பதத் துணையை பார்த்தேன். குற்றமற்ற தேசிகனும் திமிரிக் கொண்டு குதித்தோடி அவ்வீட்டு கொல்லை சேர்ந்தான். மற்ற அவன் பின் யான் ஓடி விரைந்து சென்று வானவனை கொல்லையிலே மறை மறித்து கொண்டேன். பாருங்க, ஒரு குருவுக்கும் சீடனுக்கும் உள்ள உறவை எப்படி பாரதி பதிவு செய்கிறார். இன்னும் சொல்ல போனால் ஞானிகள் எப்பொழுதுமே எளிமையாக அடக்கமாக தாங்கள் இருக்கும் இடமே தெரியாமல் இருப்பார்கள். அறிஞர்கள், ஸ்காலர்ஸ்னு சொல்றோம் பார்த்தீங்களா, மெத்த படித்த மேதாவிகள், அவர்களுக்கு தங்களை அடையாளம் காட்டலைன்னா தூக்கம் வராது. ஏன்னா அந்த அறிவின் குறைபாடு, நான் தான் எல்லாரை விட புத்திசாலி புத்திசாலி என்று காட்டிக்கொள்ள துடிக்கும் தன்னோட பேச்சின் மூலமா. ஆனால் ஞானிகள் எல்லாம் அந்த அறிவின் உச்சம் தொட்டவர்களுக்கு கற்றது கைமண் அளவு, கல்லாதது உலக அளவு என்பது தெரியும். அதனால அவங்க ரொம்ப அமைதியா இருப்பாங்க. இந்த குள்ளச்சாமி அப்படிதான் தன்னை அடையாளம் காட்டிக்கவே விரும்பல. அதனால அவர் என்ன பண்றாரு, இந்த பாரதி நீ யாரு, உனக்கு என்ன தெரியும் சொல்லு, எதுக்கும் வாய் பேசல. அது மட்டுமல்ல, இவன் என்னடா நம்மளை விடாம தொண தொணங்கிறானேன்னு சொல்லிட்டு கையை பிடிச்சிக்கிட்டு இருந்தாரு பார்த்தீங்களா பாரதி. எப்படியாவது அந்த கையில இருந்து தன்னை விடுவித்து கொண்டு ஓடுறதுக்கு முயற்சி பண்றாரு. ஆனால் இந்த ஏக்கம் நிறைந்த சீடன் இந்த குரு கிட்ட ஏதாவது ஒரு உபதேசம் பெற வேண்டும் என்கிற தவிப்பில் இறுக பிடிச்சுக்கிறான். பாரதி விட மாட்டேங்கிறான். சரி, இவர் பாக்குறாரு, இவங்கிட்ட இருந்து தப்பிக்கிறதுக்கு என்ன பண்ணலாம்னு அப்படி சொ கொஞ்சம் சுத்தி சுத்தி பார்த்துட்டு மென்மையாக ஒரு சிரிப்பு சிரிச்சாரு. இப்ப பாரதிக்கு நம்பிக்கை வந்துருச்சு. ஆஹா, நமக்கு குரு உபதேசம் கிடைக்க போகிறது என்று நினைத்து தான் பிடிச்சிருந்த கையை விட்டுட்டு திருவடிகள்ல விழுந்து வணங்குகிறார்.
இதுதான் சான்ஸ்ன்னு குள்ளச்சாமி என்ன பண்றாருங்க, ஒரே ஓட்டம் ஓடி போய் அவங்க இருந்த அந்த வீட்டினுடைய அந்த கொல்லை பக்கத்துக்கு ஓடி போயிடுறாரு. அப்பொழுதும் சீடன் விடவில்லை, இவன் தொடர்ந்து ஓடுறான். ஓடி போய் அந்த உத்தமரை அந்த வீட்டு கொல்லை புறத்திலே வழிமறித்து பிடித்து கொள்கிறார். இது இதுக்கு மேலதான் குரு உபதேசம் வரப்போகிறது. ஆனால் நாம தெரிந்து கொள்ள வேண்டிய விஷயம் என்னன்னா, அப்படி குருவை பிடிக்கணும் பாருங்க. மணிவாசக பெருமான் சொல்வதை போல சிக்கன பிடித்தேன்னு. ஆனா நம்ம கதையிலெல்லாம் குரு நம்மளை பிடிச்சிருக்காரு. அப்பொழுதும் இந்த உலக பற்று நம்மை விட மறுக்கிறது. கொஞ்சம் கொஞ்சமாக விடுவோம். ஆன்மீகம் என்பது விடுவதில் தான் துவங்குகிறது. அனைவருக்கும் நன்றி. வாழ்க வளமுடன்.